கீழே விழுந்து மேலே வரணும்னு எப்படி? அதாங்க லைஃப். சேலஞ்ச், சேலஞ்ச் வேணும். ஓகே, இதாச்சா ஒரே கடை பார்த்துக்கூடாது, இல்லைன்னா இது பாரு, இல்லைன்னா அது பாரு, அது பாரு, நிற்கணும். நம்மளை வந்து தலையில வச்சு மிதிக்கணும்னு சொல்றோம், மேலே தலை மேலே மிதிச்சு நாம மேலே போகணும். பணம், அந்த காசு இந்த காசு இந்த காசு இல்லைங்க. காசு அந்த சாமி இந்த சாமி, காசு சாமி தான். காசு சாமி இருந்தா எல்லா ஆசாமியும் உங்ககிட்ட ஆமா சாமி தான். அதுக்காக இந்த காசே நீங்க வாழ்க்கையில காசு வந்து ஆக்சிஜன் மாதிரி, காசு டெஃபினட்டா வெளியில நான் வாழ முடியாது. பட் அந்த வர்ற காசை வந்து ஜாக்கிரதையா பார்த்துக்கணும், காப்பாற்ற ரொம்ப ஆசைப்படக்கூடாது. சும்மா வந்து இல்லைங்க, டைம் அப்படிங்கிறது சும்மா சும்மா ஒரு நைட்ல வந்து எங்கேயோ கொண்டு போயிடும், ஒரு நைட்ல அப்படியே வந்து இறக்கிடும். எப்படின்னு தெரியாது, எப்படின்னு தெரியாது. எவ்வளோ ஒரு மூளை யூஸ் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு டயத்துல ஏதோ ஒரு மாதிரி இடி இடிக்கிற மாதிரி இடிச்சு போகும், எல்லாம் ஃபினிஷ், எல்லாம் ஃபினிஷ். ரொம்ப ஆட்டம் ஆடக்கூடாது, ரொம்ப ஜாகிரதையா. அண்ட் பழமும் பணத்தையும் வந்துட்டு அப்படியே அப்படியே ஒரே இடத்துல வச்சா வந்து தண்ணி அப்படியே வச்சா வந்து கெட்டு போயிடும். எப்போ போயிட்டே இருக்கணும், இது பண்ணிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், யூஸ் பண்ணிட்டே இருக்கணும்.